ஆர்வமுள்ள இந்திய தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்துவதில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணனின் பங்களிப்பு என்ன? அப்படியிருந்தால் அதில் பயனடைந்தவர்கள் எத்தனை பேர் என கேள்வி எழுப்பினார் சமூக ஆர்வலர் பால் பிரசாந்த். தொழில் முனைவில் ஈடுபட ஆர்வமுள்ள இளைய தலைமுறையினருக்கு ரமணன் என்ன வகையான ஆதரவை வழங்க முடியும்? தங்கள் சொந்த வியாபாரத்தை கிக் ஸ்டார்ட் செய்ய விரும்புவோருக்கு வெறுமனே கடன்களை வழங்குவது போதாது. குறுகிய படிப்புகளுக்கு மித்ரா மூலம் அரசு சாரா நிறுவனங்களை நம்புவதற்கு பதிலாக இளைஞர்களுக்கான சரியான திறன் மேம்பாட்டு திட்டங்களை ஏற்படுத்துவதற்கு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரே மலேசியாவில் உள்ள மனிதவள அமைச்சருடன் ஏன் ஒத்துழைக்கக் கூடாது என்ற கேள்வியையும் பால் முன்வைத்தார். அடிப்படை படிப்புகள் போதாது, எங்களுக்கு விரிவான பயிற்சி மற்றும் வழிகாட்டல் வாய்ப்புகள் தேவை. புதுப்பித்தல், சமையல் செய்தல், தையல் செய்தல், முடி திருத்துதல் மற்றும் பொற்கொல்லர் போன்ற திறன்கள் தற்போது வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு அவுட்சோர்ஸ் செய்யப்படுகின்றன. அவர்கள் பயிற்சியை முடித்தவுடன் நமது சொந்த திறமையை வளர்த்து அவர்களின் நிபுணத்துவத்தை பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் அவர்கள் தங்கள் சொந்த வெற்றிகரமான வணிகங்களை நிறுவ உதவுவதில் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்றும் அவர் ஆலோசனை கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.